வணக்கம் கவி உறவுகளே, இது எழில் இலக்கிய பேரவையின் கவிதைப் பொழில் நிகழ்வு. ஆற்று மணலை அள்ளாதிருந்தால் பூமிக்கு நல்ல நீர் கிடைக்கும். சேற்று மண்ணை அள்ளி எடுத்தால் ஆறு குளங்கள் நீரால் நிரம்பும். அறிவு விழித்திருந்தால் ஆற்றல் பெருகும். அறிவு விழித்திருந்தால் ஆற்றல் பெருகும். அறிவியல் பிழை செய்தால் அண்டமே பயத்தில் நடுங்கும். அறிவியல் பிழை செய்தால் அண்டமே பயத்தில் நடுங்கும். எப்படி என்றால், இன்று அண்டமே கொரோனாவில் பயப்படுகிறதைப் போல அறிவியலினுடைய பிழையினால் இந்த கொரோனா வந்தது என்பதை கவிஞர் அழகாக எடுத்துச் சொல்கிறார். தலை கணத்தை இறக்கி வைத்தால் உயர்வால் நீ உயர்ந்திடுவாய். தலை கணத்தை இறக்கி வைத்தால் உயர்வால் நீ உயர்ந்திடுவாய் என்று நல்லதே நடக்கும் என்ற தலைப்பிலே கவிதையை வழங்குகின்றார் எழில் இலக்கிய பேரவையின் உறுப்பினராகவும் அமைப்பாளராகவும் இருக்கின்ற கவிஞர் பொன் கலைச்செல்வி அவர்கள். சிறந்த கவிஞர், நல்ல சிந்தனையாளர், அருமையான கருத்துக்களை கவிதையில் வடிக்கக்கூடியவர். பல கவிதைகளை வடித்திருக்கின்றார். இந்த கவிதை மிகவும் சிறப்பாக இருக்கிறது. ஆகவே இது எழில் இலக்கிய பேரவை உங்களுக்காக வழங்குகின்ற கவிதை பொழில் நிகழ்வில் நல்லதே நடக்கும் என்ற தலைப்பிலே கவிதை. வாருங்கள், நாம் கவிதைக்கு செல்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது கவிதையின் தலைப்பு நல்லதே நடக்கட்டும். அன்பு வழி நடந்து கொண்டால் அகிலத்தில் நல்லது நடக்கும். அறிவு விழி திறந்து விட்டால் அனுபவங்கள் நல்லதாயிருக்கும். ஆற்று மணலை அள்ளாதிருந்தால் பூமிக்கு நல்லது நடக்கும். சேற்று மணலை அள்ளிவிட்டால் ஏரி குளம் நீரால் நிறையும். காற்றில் நச்சு கலவாதிருந்தால் மூச்சு விட சீராயிருக்கும். நாக்கு சுத்தமும் வாக்கு சுத்தமும் நல்ல வாழ்வை மீட்டுத் தரும். கற்றோரை மதித்திருந்தால் கல்லாமை இருள் விலகும். பெற்றோரை மறவாதிருந்தால் பிறவிக்கே நல்லது நடக்கும். உண்ணும் உணவு அளவோடு இருந்தால் உடல் நலம் சுகமாயிருக்கும். எண்ணம் அது நன்றாயிருந்தால் ஏற்றம் அது என்றும் இருக்கும். அறிந்து கொள்ள முயற்சி செய்தால் அறியாமை அகன்றுவிடும். அறம் செய்ய விரும்பிவிட்டால் அகிலமே உன்னை வணங்கும். வருமுன் காக்க பழகிக் கொண்டால் வராது துன்பம் ஒரு நாளும். தர்ம வழி வாழ்ந்து நின்றால் சிரத்தை அது காத்து நிற்கும்.
அரசியலில் பிழை செய்தால் அறமே வந்து கூற்றாகும். அறிவியலில் பிழை செய்ய அண்டமே வேற்றாகும். தலைக்கணத்தை இறக்கி வைத்தால் உயர்வானை தொட்டிடுவாய். தலைக்கவசத்தை துறக்க நினைத்தால் உயிரை பூமியில் விட்டிடுவாய். தலைக்கணத்தை இறக்கி வைத்தால் உயர்வானை தொட்டிடுவாய். தலைக்கவசத்தை துறக்க நினைத்தால் உயிரை பூமியில் விட்டிடுவாய். பசுமை புரட்சி செய்தால் பசிப்பிணி அது தீரும். தொழிற்புரட்சி மலர்ந்தால் மறுமலர்ச்சி மாற்றம் வரும். நல்லோர் துணை கொண்டால் வாழ்வில் நல்லதே நடக்கும். அல்லவைகளை அகற்றிவிட அகிலத்திற்கே நல்லது நடக்கும். நல்லோர் துணை கொண்டால் வாழ்வில் நல்லதே நடக்கும். அல்லவைகளை அகற்றிவிட அகிலத்திற்கே நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.